காசு பாக்குறதா இருக்கலாம் அது வந்து ஷார்ட் டேர்மா இருக்கலாம் ஒன்னு அது எல்லா துறையிலையும் நடக்குது கோயில் சொத்துல நடக்கட்டும்னு சொல்லிட்டு அதை சிவன் பார்த்துக்கிடுவாருன்னு விட்டுடலாம் ரெண்டாவது காரணம் எதுவாக இருக்கும்னா கும்பாபிஷேகம் நடக்கத்துல பொதுமக்கள் யாரும் இங்க வரக்கூடாது இந்த இடத்துல தடுப்ப போட்டுட்டு அங்க சேர வச்சுட்டு மூவாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் சொல்லி டிக்கெட் வித்து இந்த இடத்த வச்சு பணம் சம்பாதிக்கிறதா இருக்கலாம் இரண்டாவது நோக்கம் இதை எல்லாரையும் தடுத்து மூன்றாவது ஆழமான நோக்கம் நான் பயப்படுறது என்னதுன்னா கூடலாம் அப்படிங்கிற ஒரே இடம் வந்து கோயில் மட்டும்தான் கோயிலுக்கு உள்ளதான் நாற்பத்தி நாலோ நூத்தி தொண்ணூத்தி நாலோ போட முடியாது இந்த கோவிலுக்குள்ள தமிழ்நாட்டில் எல்லா கோவிலுக்குள்ளயுமே உள்ள போறத தடுப்பு போட்டு நிறுத்தி அதை சென்ட்ரல் ஜெயில் மாதிரி பண்ணிட்டாங்கன்னா நம்ம பண்ணிட்டாங்க இந்த மாதிரி பேச முடியாது அப்படி இருக்கும் போது எல்லா இடத்திலும் எப்ப வேணாலும்

முட்டாள்தனமா இருந்துட்டோம் அறுபத்தி ஏழு வருஷமா முட்டாளா இருந்துட்டோம் படுமுட்டாளா என்னுடைய என்னுடைய குடும்பம் என் மனைவி என்னுடைய குழந்தைகள் அவங்களுடைய படிப்பு வேலையும் ஒதுங்கிட்டோம் அந்த மாதிரி ஒதுங்கினதுனால நம்ம கூட வேண்டிய ஒரே இடம் நாலு பேர் பேசணும்னா வீடுகளில் கூட போய் பேச மாட்டோம் இல்லைன்னா நமக்கு அவங்க அவங்களுக்கு ஒரு ஈகோ ஒண்ணு இருக்குது அதனால ஆனால் கோவில்ங்கிற இடத்துல தான் இப்ப கூடி பேசுறதுக்காக ஒரு ஒரு நினைப்பா வந்து வந்திருக்குது அதுதான் சென்னிமலையிலேயும் திருப்பங்குரத்திலேயும் வந்த காரணமே அதை ஒடுக்கிறதுக்காக உள்ள ஆழமான காரணம் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கோவிலையும் கோவிலுக்குள்ள போக முடியாம இந்துக்கள் கூடுவதுக்கு இடம் இருக்காது பொது இடத்துல கூடும் போது இப்ப நிறுத்தினாங்களே இந்த மழை நிறுத்தலாம் தயவுசெய்து இந்த கோயிலில் எல்லா கோவிலுமே தடுப்பு எடுக்கணும் அதுதான் போராட்டம் அந்த போராட்டம் தான் நீங்க நடத்தணும் அதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் பாக்கி உங்களுடைய இஷ்டம்